தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி அரேபியாவில் முதல் வணிக உணவு விநியோக ரோபோக்கள் அறிமுகம். ரோஷன் மற்றும் ஜஹஸ் செயலி இணைந்து ரியாத்தின் ரோஷன் ஃப்ரண்ட் வணிக பகுதியில் சவுதியின் முதல் தன்னாட்சி உணவு விநியோக சேவையை தொடங்கினர். போக்குவரத்து பொது ஆணையத்தின் சாண்ட்பாக்ஸ் உரிமம் பெற்ற இந்த சேவை கார்பன் உமிழ்வையும் டெலிவரி நேரத்தையும் குறைக்கும் நோக்குடன் செயல்படுகிறது. ரியாத்தின் ரோஷன் ஃப்ரண்ட் பகுதியில் 5 தன்னாட்சி ரோபோக்கள் உணவு விநியோக சேவையை தொடங்கின. தினசரி காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை செயல்படும் ரோபோக்கள் சென்சார், கேமரா, GPS வசதிகளுடன் செயல்படுகின்றன. சேவை விரைவில் ரோஷன் ஷாப்பிங் மால்கள் மற்றும் சமூகங்களிலும் விரிவாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தன்னாட்சி ரோபோக்கள் மனித தலையீடு இல்லாமல் பணிகளை செய்யும் திறன் கொண்டவை என ஜஹேஸ் தெரிவித்தது. பாதசாரிகளுடன் தொடர்பு கொள்ளும் வசதி இதில் உள்ளது. ஜஹேஸ் லீப் 2024 நிகழ்வில் 10 சுய ஓட்டுநர் வாகனங்களுடன் தன்னியக்க விநியோகத்தை அறிவித்தது. இது லாஜிஸ்டிக்ஸ் துறையில் புதுமையை நோக்கி எடுக்கப்பட்ட கட்டமாகும். ரோஷன் குழுமம் இந்த தொழில்நுட்பம் குறைந்த கார்பன் உமிழ்வு மற்றும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் என தெரிவித்தது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 23 ரூபாய் 34 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 44 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 87 ரூபாய் 53 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 301 ரூபாய் 64 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.14 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 375 ரியால்கள், ஒரு பவுன் 3000 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 9150 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 73,200 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.